என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். எனது தாய், தந்தை, ஆசிரியர்கள், இயற்கை சித்தர்களை வணங்கி உங்களுக்கு எனது ஆறுமுகத்தின் ஆரோக்கிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நாளைய தினம் பத்தாம் நாள்தான் என்னுடைய பிறந்த தினம். ஆனால் தவறுதலாக இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி என்னுடைய பிறந்த தினம் என நினைத்து சமூக ஊடகங்களின் மூலமாகவும் அலைபேசிகளின் மூலமாகவும் ஏராளமான நல்ல உள்ளங்கள் எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி வருவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது, பெருமையும் ஏற்படுகிறது. உங்களுடைய வாழ்த்துக்களெல்லாம் எனக்கு கிடைப்பதை எண்ணி நான் இன்னமும் நலமாகவும் வளமாகவும் வாழ்ந்திடுவேன், மற்றவர்களையும் வாழ வைத்திடுவேன் என்ற உறுதி எனக்குள் ஏற்படுகிறது, மகிழ்ச்சி எனக்குள் ஏற்படுகிறது, ஒரு உத்வேகம் ஏற்படுகிறது. ஆனாலும் முன்கூட்டியே எனக்கு இயற்கையாகவே வாழ்த்துக்கள் கிடைப்பது குறித்து எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. எனினும் உண்மையை கூற வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? ஆகவேதான் இந்த உண்மையை சொல்லிவிட்டேன். இன்றைய தினம் நீங்கள் வாழ்த்து சொல்லிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இனிமேல் வாழ்த்து சொல்லப்போகிற அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த இதயபூர்வமான நன்றி. நீங்கள் அனைவரும் பல்லாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ்கவென, நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்கவென எனது மனமார இதயபூர்வமான வாழ்த்துகளையும் எனது நன்றிகளையும் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்வதற்கு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்கவென மீண்டும் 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 நான் வணங்கும் எனது தாய், தந்தை, ஆசிரியர்கள், இயற்கை சித்தர்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.